நம் நிகழ்வில் வாழ்த்துரை வழங்க இருப்பவர் டாக்டர் சசித்ரா தாமோதரன் அவர்கள். ஹாஸ்பிட்டல் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது ஊசி, மருந்து வாசம், சோகமான மனுஷங்க, எமர்ஜென்சி ரூமு, ஐசியூ யூனிட்டு, அது முன்னாடி அழுகையாக அழுதுகிட்டே இருக்கிற மனுஷங்க, அதை தாங்க முடியாமல் தவிக்கிற மனசு, இப்படியெல்லாம் இருக்கும். இதுதான் நமக்கு ஞாபகம் வரும். இதிலிருந்து சற்று மாறுபட்டது தான் காரமடை சவிதா மருத்துவமனை. அந்த மருத்துவமனையில் உள்நோயாளிகளுக்காக பொது நூலகம் ஒன்றே உள்ளது. நோயாளிகளை புத்தக வாசிப்பாளர்களாக மாற்றி வரும் தனித்துவமான பணியினை செய்து வருபவர், உடல்நலக் குறைபாடோடு புத்தகங்கள் வழியே மனநலக் குறைபாடையும் சரி செய்து வருபவர் சவிதா மருத்துவமனையின் முதன்மை மருத்துவர் மற்றும் தாளாளர் டாக்டர் சசித்ரா தாமோதரன் அவர்கள். அவர்களுக்கு சிறப்பு செய்ய வருமாறு எழுத்தாளர் ஆனந்தி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். விகடன் குழுமம், குங்குமம், இந்து தமிழ் தமிழ் திசை உள்ளிட்ட பல்வேறு பத்திரிகைகளில் தொடர்ந்து கட்டுரைகள் எழுதியும் பல்வேறு படைப்புகளுக்கு சொந்தக்காரராகவும் இருந்து வருபவர் நம் மருத்துவர் அவர்கள். இலக்கியம் தாகம் மிகுந்த பல நூல்களின் ஆசிரியராக, எழுத்தாளராக வலம் வரும் மருத்துவர் சசித்ரா தாமோதரன் அவர்களை உரை நிகழ்த்த அன்புடன் அழைக்கிறோம்.
A warm good evening to one and all. வீற்றிருக்கும் அனைத்து ஆளுமைகளுக்கும் எனது இனிய மாலை வணக்கங்கள். உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் சற்று தாமதமாக வந்ததற்கு முதலில் வருத்தங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நம்ம எல்லாரையும் இணைச்சிருக்கிறது வந்து ஆ முத்துலிங்கம் விருது. ஆ முத்துலிங்கம் ஐயா அவரோட பேரை கேட்டாலே நம்ம எல்லாருக்கும் வந்து ஒரு நெகிழ்வான விஷயம் உள்ள தோணிட்டே இருக்கும். தன்னோட எழுத்து பயணத்தில் எழுத்து பயணம் முழுக்கும் வந்து தன்னோட அன்பை வந்து எந்த ஒரு விஷயம் இல்லாமல் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கக்கூடிய ஆ முத்துலிங்கம் ஐயா பேரில் வந்து வழங்கப்படுற இந்த விருதுக்கு அதனோட ஆரம்பத்தை வந்து பிள்ளையார் சுழியை வந்து என்னால் இன்னும் மறக்கவே முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு vijaya pathippagam அலுவலகத்தில் வேலாயுதம் ஐயா, ரவி சுப்பிரமணியன் அண்ணா, ஆஸ்டின் சவுந்தர் தோழமை கூட நானும் இருந்தோம். அப்போ வந்து வேலாயுதம் ஐயா சொன்னார், அவர் சொன்ன வார்த்தைகள் வந்து அவ்வளோ அழகான வார்த்தைகள். இரவாத பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும், இரவாத புகழுடைய புது நூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும். இது வந்து பாரதியாரோட கனவு. இந்த கனவு மெய்ப்பட்டு ரொம்ப நாள் ஆச்சே. அதாவது மொழிபெயர்ப்பும் நமக்கு நல்லா நடந்துட்டுருக்கு, நம்மளும் வந்து ரொம்ப அழகான நூல்களை வந்து இயற்றிட்டே தான் இருக்கோம். ஆனால் இந்த அழகான நூல்களை இயற்றின எல்லாத்தையும் தேமதுர தமிழோசை உலகெங்கும் கேட்கும்படி நம்மளோட அழகான தமிழ் இயற்றல்கள் எல்லாம் வந்து ஆங்கிலத்திலையும் மற்ற மொழிகளிலும் செய்யறவர்களுக்கு நம்ம ஏதாவது ஒன்று செய்யணுமே அப்படின்னு போட்ட பிள்ளையார் சுழி தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். அதையும் வந்து ஐயா சொல்லும்போது ரவி சுப்பிரமணியன் அண்ணா சொன்னது வந்து, அந்நிய மண்ணில் இருந்துட்டு தமிழ் மொழிக்கு தொடர்ந்து மேன்மை செய்துட்டே இருக்கும் ஆமுத்துலிங்கம் ஐயா பேரில் ஒரு விருதை வழங்கினா எவ்வளோ நல்லா இருக்கும், அதுவும் அவரோட காலத்திலேயே அவருக்கு கௌரவமாக இருக்கும் அப்படின்னு ஆரம்பித்த பிள்ளையார் சொல்லி இதில் வந்து என்னை இணைச்சிட்டதுக்கு வந்து நான் பெரும் நன்றிகளை சொல்லிக்கிறேன். ஏன்னா படிக்கிறது பிடிக்கும், எழுதுறது பிடிக்கும், ஆனால் என்னை கைப்பிடிச்சு நடத்தி கொண்டு போகிறது இவங்க ரெண்டு பேரும் தான். அதில் வந்து அழகாக வந்து என்னை இணைச்சிட்டதுக்கு இலக்கியம் புரத்தல் இனிமையே தரும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாலு இதோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அழகான இந்த நிகழ்வு, ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஒரு இடத்துல இந்தியன் இந்தியா இங்கிலாந்து மேட்ச் நடந்துட்டுருக்கு, டிவியில் நிறைய நிகழ்வுகள் இருக்குது, அங்கே கொடிசியாக்கு முன்னாடி வந்து இசையும் ருசியும் அப்படின்னு ஒரு பெரிய போர்டு இருக்குது. அதையெல்லாம் தாண்டியும் வந்து நம்மளை எல்லாத்தையும் இணைச்சிட்டு இருக்கிறது வந்து இந்த ஆமுத்துலிங்கம் ஐயாவோட விருதுகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதில் இந்த வருஷத்தோட விருதாளருக்கு வந்து கல்யாண் ராமன் சார் அவருக்கு வந்து என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் and great respect to you sir. டெஃபினட்டாக பொதுவாக வந்து நம்மளுக்கு மொழிபெயர்ப்பு அப்படின்னா என்ன தோணும்? ஒரு ரெண்டு லாங்குவேஜ் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தோம் அப்படின்னு சொன்னதுன்னா ப்ராப்பராக மொழிபெயர்த்துடலாம் அப்படிங்கிறது தான் வந்து தோணும். ஒரு ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு வேணும் அப்படின்னு சொன்னதுன்னா ஒரு தமிழ்லையும் ஆங்கிலத்தையும் நல்ல வல்லமை இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் அதெல்லாம் இல்லைங்க, அதை தாண்டி சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சில வேர்ட்ஸ் இருக்குது. Translation is an art of turning a stranger into a familiar one, the known and the knowable. இது ரொம்ப அழகான வரிகள். ஒரு படைப்பாளர் வந்து ஒரு வார்த்தையை எழுதும்போது அவர் என்ன கான்டெக்ஸ்டில் என்ன மெஸ் மெசேஜில் வந்து அவர் அந்த வார்த்தை யூஸ் பண்ணுறாரு அப்படின்னு வந்து அந்த படைப்பாளருக்கு தெரியும். ஆனால் ஒரு மொழிபெயர்ப்பாளருக்கு அந்த படைப்பாளரோட நுண் அந்த என்ன சொல்கிறது அந்த அந்த நுட்பம் என்ன விஷயத்தில் அந்த கான்டெக்ஸ்ட் அவர் எழுதினாரு அப்படிங்கிற விஷயமும் தெரியணும். அதுக்கு வந்து அவர் வந்து நல்ல மொழிபெயர்ப்பாளராக இருந்தால் மட்டும் பத்தாது, அவரே ஒரு படைப்பாளரும் இரு ஆகவும் இருக்கணும். இதுக்கு வந்து ரொம்ப கிளாசிக்காக வந்து இந்த புத்தகத்தை நான் பார்த்தேன். ஃபேர்வெல் மகாத்மா தேவி பாரதி அவர்களோட புத்தக சிறுகதை தொகுப்பை வந்து ரொம்ப அழகாக மொழிபெயர்த்திருக்கிறாரு.
காந்திஜி சுட்டு கொல்லப்பட்ட நாளுக்கு ஒரு நாள் முன்னாடி அப்படின்னு ஒரு கற்பனை கதை. அது ரொம்ப அழகாக நம்ம எல்லாத்தையும் வந்து டச் டவுன் our hearts அப்படின்னு நல்லா தெரியும். அதில் வந்து டெல்லியிலிருந்து ஜாலியன் வாலாபாக் அம்ரித்சர் ட்ரெயினுக்கு வந்து கா பாபுஜி போயிட்டுருக்காரு. அது ஏற போகும்போது அந்த கம்பார்ட்மெண்ட்குள்ளே ஏறும்போதுவே வந்து ரொம்ப நெரிசலான கம்பார்ட்மெண்ட்டில் எல்லாமே வந்து காந்திஜியோட வேடம் அணிந்த ஒரு பத்து பதினைந்து பேரை தாண்டி தான் உள்ளே போகிறாரு. அந்த நெரிசலில் வந்து ஏன் வந்தீங்க, நீங்கள் திரும்பி போங்க அப்படின்னு ஏகப்பட்ட ஒரு மெலோ ட்ராமாக்கு அப்புறம் வரக்கூடிய சில வரிகள் வந்து இங்கே நான் சொல்லியே ஆகணும். நீங்கள் போங்க அப்படின்னு வந்து ஸ்டேஷன் மாஸ்டர் சொல்கிறாரு. இல்லை அப்படின்னு சொல்லி Mahatma laughed in. Everything decided, but please tell me something. You recognise me at the very beginning. How did you do it? என்னை எப்படி வந்து மகாத்மா நான் தான் இத்தனை மாறுவேடத்துக்கு நடுவில் கண்டுபிடிச்சிங்க அப்படிங்கும்போது the station master simply laughed. That is quite quite easy Bapu. Not among one countless Bapus ever bought a ticket. இத்தனை மகாத்மாங்க இருந்தாங்க, ஆனால் டிக்கெட் வாங்கினது நீங்கள் மட்டும்தான். இந்த வார்த்தைகளை எவ்வளோ அழகாக கடத்திட்டு நம்மளையும் வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சர்லேருந்து ஒரு ஃபெமிலியர் லெவலுக்கு கொண்டு வராரு. On being question they would say, I got you freedom, நான் உனக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தேன், டிக்கெட்டெல்லாம் எதுக்கு? ஸோ இதை விட ஒரு நச்சுன்னு ஒரு வார்த்தையை அங்கிருந்து ஆங்கிலத்துக்கு கடத்தவும் முடியாது, அந்த அன்ஃபெமிலியரை ஃபெமிலியராக பண்ணவும் முடியாது. And real hats off to you sir. ரெண்டாவது வந்து மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொன்னதுன்னா அது வந்து ஒரு அழகான எதிரொலி. It is just the best of it echo. நம்மளுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான பெருமாள் முருகன் சாரோட பூமணி. இது வந்து நான் சொல்லணும் அப்படின்னா நேற்று நைட்டு வாசிக்கிறதுக்கு எடுத்தேன், முடிச்சுட்டு தான் கீழே வச்சேன் சார். அந்த அளவுக்கு வந்து it touch down the soul அப்படின்னு சொல்லணும். ஸோ சிதம்பரம்ங்கிற ஒரு பதினஞ்சு வயசு பையன், அவன் ஒரு கொலை பண்ணுறான், என்ன நடந்தது, அவனை சுற்றி இருக்கிற கதை அது நம்மளுக்கு ரொம்ப ஃபெமிலியராக தமிழில் இருக்கும். அதை ஆங்கிலத்தில் கடத்தும் போது அந்த எக்கோயிங், அந்த எதிரொலி எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னா, அந்த சிதம்பரம் நடந்து போகிற பாதையில் வந்து ஒரு வாழைத்தோப்பு, அந்த தோப்பில் வந்து பக்கத்தில் நடந்து போகும்போது ஒரு புதற்குள்ளே வந்து மூணு பேர் பாம்பை பிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. மூணு பேர் கையிலையும் கம்புகள் இருக்குது. நல்லா அந்த புதரை தோண்டி புற்றுக்குள்ளேருந்து ஒரு பாம்பு எடுக்கிறாங்க. அது வந்து சாரப்பாம்பு. நம்ம எல்லாருக்கும் தெரியும் சாரப்பாம்பு வந்து விஷம் இல்லாதது. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த மணலை எடுத்து ஒருத்தர் மோந்து பார்க்குறாரு, மற்ற ரெண்டு பேருக்கும் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் தலையாட்டிட்டு அந்த இடத்துல soon another man from the hunting party picked up the dirt from a burrow and smelled it. He gave it to other two to smell. All three nodded and began to dig in the burrow with sticks. One of them put his hand inside the hole and, uh, and uh, tugged the snake by his tail. So உள்ள ஆழமாக இருந்து க முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி எடுத்து க பாம்பை எடுக்கிறாங்க. அந்த பாம்பு நாக நாக பாம்பாக வருது, கோப்ராவாக வருது. அதுக்கப்புறம் கொடுக்குற வரிகள் தான். Chidambaram was amazed that They knew exactly where to hunt. எங்கே பண்ணணும்னு தெரிஞ்சது. They seemed to have no fear of snakes and were highly disciplined until they had finished hunting both the snakes. No one had uttered a single word. And இந்த புக்கை முடிக்கிற வரைக்கும் நாங்களும் வந்து ஒரு சிங்கிள் வேர்ட் கூட வைக்காமல் படிக்க முடிஞ்சது உங்களால தான் சார். The real hats off to you. And இது வந்து பிப்ரவரி மாதம், காதல் மாதம். எல்லாரும் காதல் காதல், இன்னைக்கு நேற்று ரோஸ் டே, அப்புறம் ப்ரொபோசல் டே, இன்னைக்கு சாக்லேட் டே அப்படின்னு எல்லாம் போயிட்டு இருக்கும்போது translation is also falling in love அப்படின்னு அழகாக மொழிபெயர்ப்பும் வந்து காதலில் விழுகிறது தான் அப்படின்னு சொல்லி மூணாவது ரொம்ப அழகான ஒரு கோட் இருக்குது. அதாவது translation is an art of falling in love. You are swept off your feet and then the chemistry follows. முதல் தடவை நீங்கள் விழுந்தீங்க அப்படின்னு சொன்னதுன்னு அந்த கெமிஸ்ட்ரி வந்துட்டே இருக்கும், காதலில் மட்டும் இல்லை மொழிபெயர்ப்புலையும் சேர்ந்து அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகான வரிகள். இந்த அழகான வரிகளை உண்மையாக்கினது வந்து எழுத்தாளர் வாசந்தியோட மொழிபெயர்ப்பான பிரேக்கிங் ஃப்ரீ எ நாவல். இதுலேயும் வந்து ரொம்ப அழகான வரிகள். எப்படின்னா, ஒரு நடனத்தை வந்து பா பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, from where he sat he had a clear view of Kasturi's performance. She was enacting a varnam in Bharatanatyam. ரொம்ப அழகாக வந்து அந்த பரதநாட்டியத்தை பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து நல்லா தெரியுது. என்ன தெரியுது அப்படின்னா, she is in love with the Lord, eternal love with Lord. அந்த லவ்வை வந்து வேறு யாரும் எந்த பார்வை கொண்டும் மாற்றி பார்க்கறது கூட நியாயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த எட்டர்னல் லவ்வையும் வந்து ரொம்ப அழகான மொழிபெயர்ப்பாக வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஒருத்தருக்கு வந்து இந்த மொழிபெயர்ப்புக்கான விருதை வந்து வழங்குறதுல வந்து நாங்கள் தான் வந்து ரொம்ப பெருமைப்படுறோம் அப்படிங்கிறது வந்து நாங்கள் மனசார சொல்லணும். இதுக்கான வாய்ப்புகளை கொடுத்து ஏற்படுத்தி கொடுத்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லணும். ஆக்சுவலாக வந்து எனக்கு சின்ன வயசில் என்னோடய ஸ்கூலில் வந்து எனக்கு ஒரு பிடி மாஸ்டர் வந்து ரொம்ப அழகாக ஒரு ஸ்டோரி சொல்லிகிட்டே இருப்பார். ஒரு நல்ல மாணவன் அப்படின்னா என்ன, எப்படி இருக்கணும், நாலு குவாலிட்டிஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவார். அதாவது ஒரு கொக்கை போல் இருக்கணும், ஒரு கோழியை போல் இருக்கணும், உப்பு போல் இருக்கணும், உன்னை போல் இருக்கணும். என்ன நாலு விஷயம் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அவர்கிட்ட கேட்கும்போது, கொக்கு வந்து ஒற்றை காலில் தவம் இருந்து தன்னோட தனக்கான இறை வர வரைக்கும், மீன் கிடைக்கிற வரைக்கும் பொறுமையாக தவம் இருந்து காத்துட்ருக்கும். அப்போ கோழி என்ன பண்ணும், எத்தனையோ குப்பைகள் இருந்தாலும் தனக்கான உணவை தேடி எடுத்து சாப்பிட்டுக்கும். அப்போ உப்பு, உப்புக்கு நிறம் கிடையாது, அது கலந்த பின்னாடி, உணவில் கலந்த பின்னாடி எதுவுமே தெரியாது, இருக்குன்னு கூட தெரியாது. ஆனால் அதனோட சுவையை அது உணர்த்திட்டே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து உப்பு மாதிரி இருக்கணும். அண்ட் உன்ன மாதிரி உனக்கான தனித்துவமான மாணவியாக நீ இருக்கணும்.
இது வந்து எனக்கான விஷயமா மட்டும் நான் பார்க்கல, ஒரு நல்ல சிறந்த மொழிபெயர்ப்பாளருக்கான விஷயமாகவும் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா ஒரு கொக்கை போல, ஒரு கோழியை போல, உப்பை போல, அண்ட் ஃபைனலாக உன்னை போல அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் வந்து எவ்வளோ பொருத்தமாக இருக்குது. அண்ட் அவரோட பயோடேட்டாவும் அது ரொம்ப அழகாக சொல்லுது. கணையாழியில் ஆரம்பித்து ஒரு நல்ல கிரியேட்டராக இருந்து ஹிந்துவில், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில், இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல எல்லாம் எழுதி, அதுக்கப்புறம் வந்து தானே தேர்ந்தெடுத்து பொறுமையாக தேர்ந்தெடுத்து அசோகமித்ரன், சீசு செல்லப்பா, வாசந்தி, தேவி பாரதி அப்படின்னு வந்து கவிதை படைப்புகளான சல்மா எல்லாத்தையுமே வந்து அழகழகாக மொழிபெயர்ச்சிட்டு, ஸோ நம்மளோட அழகான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து படைப்புகள் அனைத்தையும் வந்து தமிழ் மட்டும் இல்லாமல் ஆங்கிலத்துக்கும் ரொம்ப கடத்தி சென்று கொண்டுட்டு கொண்டுட்டு இருக்கிற இவருக்கு வந்து இந்த இது போதுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இவர் வந்து விருதுக்கு வந்து புதுசான ஆளும் கிடையாது. ஏற்கனவே விளக்கு விருது, சாகித்ய அகாடமி விருதுன்னு நிறைய விருதுகளோடு தான் இருக்கார். பட் இது வந்து எங்களுக்கான இன்ஸ்பிரேஷன். அதுதான் வந்து நான் வந்து தெரிஞ்சுக்கிற விஷயமா இருக்கும். உங்களை பார்த்து நாங்கள் வந்து நிறைய கற்றுக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். அண்ட் இந்த விருதை வழங்க இருக்கும் மாண்புமிகு நீதியரசர் அவர்களுக்கும், இந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்த வேலாயுதம் ஐயா அவர்களுக்கும், ரவி சுப்பிரமணியன் அண்ணா அவர்களுக்கும், அழகரசன் அவர்களுக்கும், இன்னும் அவரோட ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லி பேச போகிற சுசித்ரா அவங்களுக்கும் எனக்கு மன்ற மயிரும் ஒரு தடவை நன்றி சொல்லிட்டு, இந்த வாய்ப்புக்கு மறுபடியும் நன்றி சொல்லிட்டு மேடையில் உட்காரேன். மிக்க நன்றி.
தனது இடையறாத மருத்துவ பணிகளுக்கு மத்தியிலும் தனது உடல் நலத்தையும் தாண்டி வைவாக்கு வர பிஹெச்டி ஸ்காலர் மாதிரி எல்லா ரெஃபரன்ஸ் புக்கையும் எடுத்துகிட்டு வந்து அற்புதமான உச்சரிப்பில் யதார்த்தமான அழகியலான உரையை தந்தமைக்கு நன்றி. மருத்துவருக்குள் இருக்கும் இந்த இலக்கிய நேசிப்பாளரை வணங்குகிறோம்.